பார்ட் ஃபோரில் என்ன பார்க்க போகிறாங்கன்னா, அது சூரிய பகவானோட காலடி. சூரிய பகவான் அப்புறம் குந்தவை மேலே மோர் கடைஞ்சின்னு இருக்கும்போது காகம் தடுக்கி விட்டு பால் கொட்டியிருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இதனால் அவங்க குந்தவை அம்மா சாபம் விட்டு இந்த ச இந்த பக்கம் காகமே வராதுங்க. எந்த ஒரு காகமும் இந்த சைடே நீங்கள் பார்க்க முடியாது. இதுதான் பீமன் சுனையோட மேலே இருக்கிற ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து தான் தண்ணி அருவியாக வந்து சமநிலையில் வந்து இப்படி ஒரு பாறை மேலே கொட்டுற ஒரு அருவி வந்து இங்கே தாங்க தொடங்குது.
மீன் குட்டி பத்து போச்சு போதா? மீன்
அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாறையில் ஒளி இது ஓவியம் இருக்குது பாருங்கள். சூரிய பகவானோட ஓவியம், அப்புறம் தெய்வத்தோட காலடி இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு ஆப்போசிட்டு மேலே பார்த்தீங்கன்னா தான் அம்மா குந்தவை அம்மா வந்து மேலே மோர் கடைஞ்சின்னு இருக்கும்போது இதுதாங்க குந்தவை அம்மா மோர் கடைஞ்ச இடம். மேலேருந்து ஊற்றி இருக்கு பாருங்க. இதுதாங்க அந்த மோர் கடைஞ்ச இடம். இன்னும் அது ஒரு வடிவமாக இருந்துனே தான் இருக்குது. இதனால தான் கா காகத்துக்கு சாபம் விட்டு இந்த சைடு அது காகம் கரையிறது கிடையாது, பறக்கிறதும் கிடையாதுங்க இந்த சைடு. அதை இருக்கு பாருங்க, மேலேருந்து ஊற்றின அடையாளம் இருக்கு பாருங்க. ஃபைனலாக ஒரு குளியல் போட்டு கிளம்பிட்டேங்க. ரொம்ப ரொம்ப கூலிங்காக இருந்துச்சுங்க தண்ணி. இதுதாங்க வாட்ச் டவரு. ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்க வாட்ச் பண்ணுற ஒரு டவரு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்கும். ஆனால் அது ஒரு தடை செய்யப்பட்ட பகுதி தான். ஃபாரஸ்ட்டை மட்டும்தான் அங்கே ச போக முடியும்.
டேய் வாடா, எங்கடா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்.